நன்றி கூறும் கவிதை மலர்கள். ஒன்றாம் இறைவன்.
ஒன்றாம் இறைவன் ஒன்றாம் உருவம் ஓங்கார வடிவம் ஏத்திடு மனமே வழிபடு தினமே காண்பாய் நலமே. ஒன்றாம் இறைவன் ஒன்றாம் உருவம். மாற்றிடும் உருவங்கள் தேடிடும் உள்ளங்கள் தேடுதல் உண்டுதான் பொய்மையின் உருவெது உண்மையின் வடிவெது தேடல் இங்குதான். மாற்றிடும் உருவங்கள் தேடிடும் உள்ளங்கள் தேடுதல் உண்டுதான் பொய்மையின் உருவெது உண்மையின் வடிவெது தேடல் இங்குதான். ஒன்றாம் இறைவன் ஒன்றாம் உருவம். மாற்றங்கள் சொல்வது தோற்றங்கள் காண்பது கண்களின் சாட்சிதான் கண்களின் வழியே காண்பது இங்கு இறையின் காட்சிதான். மாற்றங்கள் சொல்வது தோற்றங்கள் காண்பது கண்களின் சாட்சிதான் கண்களின் வழியே காண்பது இங்கு இறையின் காட்சிதான். ஒன்றாம் இறைவன் ஒன்றாம் உருவம். அனைவரும் ஒன்றென ஓங்கி ஒலித்திடும் உள்ளத்தின் குரல் இங்கு வெளிப்படுமே. உண்மையின் நிழலிது தர்மத்தின் தழல். அனைவரும் ஒன்றென ஓங்கி ஒலித்திடும் உள்ளத்தின் குரல் இங்கு வெளிப்படுமே. உண்மையின் நிழலிது தர்மத்தின் தழல். ஒன்றாம் இறைவன் ஒன்றாம் உருவம் ஓங்கார வடிவம் ஏற்பது மனமே வழிபடு தினமே காண்பாய் நலமே.
நன்றி.
இறைவா, உனக்கு ஆயிரம் நன்றி. எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தாய். நினைவால் செயலால் நன்மை புரியும் எண்ணமும் உறுதியும் என்னிடம் அளித்தாய். இறைவா, உனக்கு ஆயிரம் நன்றி. இறைவா, உனக்கு ஆயிரம் நன்றி. எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தாய். நினைவால் செயலால் நன்மை புரியும் எண்ணமும் உறுதியும் என்னிடம் அளித்தாய். எத்தனை துன்பம் எதிர்வந்தாலும் எதிர்த்து நிற்கும் மனத்திடம் தந்தாய். எத்தனை துன்பம் எதிர்வந்தாலும் எதிர்த்து நிற்கும் மனத்திடம் தந்தாய். அழியும் இந்த தேகத்தினுள்ளே உன்னையும் அறியும் ஆன்மா வைத்தாய். இறைவா, உனக்கு ஆயிரம் நன்றி.
சூழும் துன்பச் சுமையின் நடுவே அன்பை காட்டும் சுற்றம் கொடுத்தாய். அறிவை உணரும் வல்லமை தந்தாய். அறிவால் கலைகள் வளர்ந்திடச் செய்தாய். இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. சூழும் துன்பச் சுமையின் நடுவே அன்பை காட்டும் சுற்றம் கொடுத்தாய். அறிவை உணரும் வல்லமை தந்தாய். அறிவால் கலைகள் வளர்ந்திடச் செய்தாய். இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. கலையின் வழியால் மொழிகள் ஆக்கும் கற்பனை திறமை தோன்றிடச் செய்தாய். கலையின் வழியால் மொழிகள் ஆக்கும் கற்பனை திறமை தோன்றிடச் செய்தாய். வெற்றியின் பாதை உன உனதேயாகும் பயணம் செய்யும் வலிமை தந்தாய். வெற்றியின் பாதை உனதே ஆகும் பயணம் செய்யும் வலிமை தந்தாய். இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. என்றும் எனக்கு வழியை காட்டு, எனது பாதைக்கு ஒளியைக் கூட்டு, உண்மை அன்பினை உறுதியாக்கு, உள்ளத்தின் நன்றியை உரமாய் மாற்று. என்றும் எனக்கு வழியைக் காட்டு, எனது பாதைக்கு ஒளியைக் கூட்டு, உண்மை அன்பினை உறுதியாக்கு, உள்ளத்தின் நன்றியை உரமாய் மாற்று. இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி. எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவா உனக்கு ஆயிரம் நன்றி.
அன்னைக்கு நன்றி.
அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே, கண்ணின் இமைபோல் காத்த அருளே, விண்ணும் வணங்கும் தெய்வத் திருவே. உன்னால் வாழ்வில் உயர்ந்தேன் அம்மா, உறவுகள் புகழ சிறந்தேன் அம்மா. என்னால் நீயும் பட்ட துயரம், என்னால் நீயும் பட்ட துயரம் எத்தனை என்று அறியேன் அம்மா, எத்தனை என்று அறியேன் அம்மா. அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே, கண்ணின் இமைபோல் காத்த அருளே, விண்ணும் வணங்கும் தெய்வத் திருவே, அன்னை வடிவே அன்பின் உருவே. விண்ணில் நீதான் ஏறிய பொழுது கண்ணீர் சுரப்பிகள் சுரக்கவும் இல்லை, என்னுடன் நீதான் இல்லை என்ற எண்ணம் எதுவும் என்னிடம் இல்லை. விண்ணில் நீதான் ஏறிய பொழுது கண்ணீர் சுரப்பிகள் சுரக்கவும் இல்லை, என்னுடன் நீதான் இல்லை என்ற எண்ணம் எதுவும் என்னிடம் இல்லை. மீண்டிட மாட்டாய் என்ற உண்மை காலம் கடந்திட்ட போது உணர்ந்திட்ட வேளை, மீண்டிட மாட்டாய் என்ற உண்மை காலம் கடந்திட்ட போது உணர்ந்திட்ட வேளை. நினைவுகள் மட்டும் என்னிடம் தஞ்சம், கனவில் தானே உந்தன் உருவம். நினைவுகள் மட்டும் என்னிடம் தஞ்சம், கனவில் தானே உந்தன் உருவம். அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே. யாரிடம் சொல்லி ஆறுதல் தேட, நினைவுகள் மட்டும் அன்னை வாழ்விடமாக வாழ்கிறேன் அன்னை அன்பினை எண்ணி நாளும் பொழுதும் நன்றிகள் சொல்லி. யாரிடம் சொல்லி ஆறுதல் தேட நினைவுகள் மட்டும் அன்னை வாழ்விடமாக வாழ்கிறேன் அன்னை அன்பினை எண்ணி நாளும் பொழுதும் நன்றிகள் சொல்லி. அன்னை வடிவே அன்பின் உருவே மண்ணில் என்னை தந்த தாயே. அன்னை வடிவே அன்பின் உருவே மண்ணில் என்னை தந்த தாயே.